வணக்கம், என் பேர் வந்து செந்தில்குமார். இது செந்தில் ஆர்ட்ஸ். இது வேலூர் சலவன்பேட்டையிலேருந்து நாங்கள் இந்த பொம்மைங்கள்லாம் உற்பத்தி பண்ணியிருக்கோம். இது எதுக்குன்னா, இப்போ வர நவராத்திரி குழு வருது இல்லைங்களா, அதுக்காக 10 நாள் நம்ம வீட்டில் எல்லா சாமியும் வச்சு வழிபடுறதுக்காக. நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடியெல்லாம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க பெரியவங்க. இப்போ அவங்க வந்து சொல்லுவாங்க, நான் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், காசி போயிட்டு வந்தேன், ராமேஸ்வரம் போயிட்டு வந்தேன், அந்த திருவண்ணாமலை போயிட்டு வந்தேன். அந்தந்த பொம்மைங்க நம்ம 10 நாள் கொலுவில் நம்ம வச்சு கொண்டாட போகிறோம். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. ஆமானது செல்லப்பிள்ளை, நம்ம அன்னபூரணி, சிவனுக்கே வந்து படி அளந்தவங்க. அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன் நம்ம ரெடியாக இருக்காங்க. நம்ம முருகர் வந்து மலேசியாவில் பார்த்துருப்போம். பார்த்துட்டு வந்தது இந்த வருஷம் நம்ம கொலுவில் 10 நாள் வீட்டில் வந்து நம்ம நேரடியாகவே நம்ம டெய்லியும் பார்க்கலாம். பொம்மை கொலுவில் நம்ம வச்சு. இவர் வந்து நோய் தீர்க்கும் கடவுள் தன்வந்திரி. இவர் வழிபட்டோம்னா நோய் இல்லாமல் வாழறதுக்கு சுபிட்சமாக இருக்கும். நம்ம கொலுவில் 10 நாள் வச்சு இவரை வழிபடுறது ரொம்ப நல்லது. இது வந்து சிவசக்தி அர்த்தநாரீஸ்வரர், சிவனும் சக்தியும் ஒன்று இவங்க.